அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 34 நிலையாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 331 நில்லாத வற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை. நிரந்தரமற்றதை நிலையானது என நம்பும் அற்பமான அறிவு கீழானது. 332 கூத்தாட்டவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறிவொழிந்தற்று. பெருஞ்செல்வம் வருவதும் போவதும் கூத்தாடும் அவையின் கூட்டத்தைப் போன்றது. 333 அற்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். நிலையற்ற தன்மையுடைய செல்வத்தை அடைந்தால் நிலைக்கும் நற்செயல்களை உடன் செய்க. 334 நாளென ஒன்று போற்காட்டி உயிரேறும் வாழத் தொடர்வார் பெறின். நாட்கள் ஒரே மாதிரி மாறாது தோன்றி வாழ்நாளை அறுக்கும் வாள் போன்றது உணர்ந்தவருக்கு. 335 நாச்சிற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நாவையடக்கி இறப்பிற்கான விக்கல் மேலே வரும் முன் நல்ல செயலைத் தானே முற்பட்டு செய்ய வேண்டும். 336 நெருந் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்தி உலகு. நேற்று இருந்தவன் இன்றில்லை என்னும் நிலையாமை பெருமையுடையது உலகம். 337 ஒருபொழுதும் வாழ்வ தரியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு கணமும் வாழ்வோமா என்பதை அறியாதவர் கோடியிலல்ல அதற்கு மேலும் நினைப்பர். 338 குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றே உடம்போட்டுயிரிடை நட்பு. கூட்டை விட்டு தனியே செல்ல பறவை பறப்பது போலாகும் உடம்போடு உயிர் கொண்ட நட்பு. 339 உறங்குவது போலும் சாக்காட்டுறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. தூங்குவது போன்றது இறப்பு. தூக்கத்திலிருந்து விழிப்பது போன்றது பிறப்பு. 340 புக்கில் அமைந்தென்று கொல்லோ உடம்பினுள் துச்சிலிருந்த உயிர்க்கு. உடம்புள் ஒதுக்குழத்தில் இருக்கும் உயிருக்கு சரியான இருப்பிடம் அமையவில்லை போலும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.